ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஸ்மால் போட் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம புது போட்டு ஒன்று செஞ்சிட்ருக்கோம். அந்த போட்டை பார்க்குறதுக்காக நான் போயிட்டுருக்கேன். அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் காமிச்சிட்ருக்கேன். இப்போ கரெக்டாக நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பில் இருக்கோம். ஏன் நான் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்லேருந்தே உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன் அப்படின்னா, நான் இதான் ஃபஸ்ட் டைம் இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்புக்கு வந்திருக்கேன். அவ்வளோ நீட்டாகவும் பார்க்குறதுக்கே ஒரு ஏர்போர்ட் ஃபீலிங்கில் இருக்குது. கண்டிப்பாக யாரும் பார்க்காதவங்க எல்லாருமே பார்க்கணும், தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா முத்தமிழறிஞர் கலைஞரோட சிலையை வச்சு பக்கத்தில் அவ்வளோ அழகான தூண்கள்லாம் வச்சு சூப்பராக இருக்குது. அந்த இடத்துல எப்பயுமே வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க, க்ளீனிங் ஒர்க். ப்ளஸ் நம்ம நினைக்கிற எல்லா கடையுமே இருக்குது. ஏடிஎம்மாக இருக்கட்டும், ஸ்நாக்ஸ்க்கான கடைங்களாக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், எல்லாமே அங்கே கிடைக்கிது. ஸோ நமக்கு ரொம்ப ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உள்ளேயே கிடைக்கிற மாதிரி அங்கே நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. நம்ம போக போகிற பஸ் இதுதான். இதில் கண்டக்டரும் சரி டிரைவரும் சரி நமக்கு ரொம்ப க்ளோஸாக நல்லா பேசிட்டு நம்ம போகிற வரைக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நம்ம நாகர்கோவில் வந்துட்டோம். நாகர்கோவிலேருந்து இப்போது நம்ம போட் கம்பெனிக்கு போகிறதுக்காக லோக்கல் பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 38 அடி. போட்டு கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்மோஸ்ட் நமக்கு இப்போ 90% ஒர்க்கு முடிஞ்சிடுச்சு. நாம் இந்த கலர் எப்படி கொடுத்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வச்சுருந்த ஒரு சின்ன போட்டோட கலர் தான் சேம் இதிலே கொண்டு வரணுன்றதுக்காக நம்ம ட்ரை பண்ணோம். பட் ஒரு 80% அந்த கலர் வந்துடுச்சு. ஃபுல்லாகவே அந்த கலர் வரல. பட் இதுவும் நல்லா தான் இருக்கா இல்லையான்னு நீங்கள் தான் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேட் ஒர்க் செய்கிறதுக்கு ஒரு டீம் இருக்குது. நம்ம மேட்டுன்னு எதை சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே ஒயிட் கலரில் ஒரு பீஸ் இருக்குல்ல, அதுதான் நம்ம மேட்டுன்னு சொல்கிறோம். போட் எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, இந்த மேட்டு, ரெசின்னு ப்ளஸ் வந்து பட்டி மாவு, இது மூணுமே வச்சு தான் இந்த போட்டை ரெடி பண்ணுறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த போட்டோட ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா மரப்பலகைங்களை வச்சு இந்த மேட்டும் ப்ளஸ் ரெசின் சொல்கிற அந்த மெட்டீரியலை வச்சு தான் இந்த போட்டு தயாரிக்கிறாங்க. இதுதான் இந்த பட்டி மாவு. ஒரு போட்டு எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு மோல்டிங்கில் வச்சு அதுக்கான பெயிண்டிங் எல்லாமே பண்ணிடுறாங்க. அதில் வந்து மேட்டு ரெசின் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ப்ளஸ் வந்து உட்டை ஸ்ட்ரென்த்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதை ஸ்ட்ரென்த் பண்ணி அதை வச்சு தான் நமக்கு இந்த போட்டு வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணி தராங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? இப்போ இப்படி தான் அதை வந்து பிரித்து எடுத்து ஒரு போட்டு வெளியே கொண்டு வராங்க. அதுக்கு மேலே தான் நமக்கு ஸ்ட்ரென்த்துக்காக அதுக்கு இன்னும் உட்டன் மேட்டை வச்சு நமக்கு ரெடி பண்ணி ஸ்ட்ரென்த்தாக கொடுக்குறாங்க. இதுதான் அந்த போட்டு செய்கிறதுக்கான அச்சு. இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வேக்சின், அதுக்கப்புறம் பெயிண்ட்டு, மேட் அண்ட் ரெசின், அப்புறம் ப்ளைவுட்டு, உட்டு, இது மூணுமே வச்சு தான் போட்டோட அச்சை அப்படி வெளியே எடுக்கிறாங்க. நான் உங்களுக்கு சொன்ன அந்த மோல்டிங் தான் இந்த பிளாக் கலர் பார்க்குறீங்களே அந்த மோல்டிங். போட்டு கம்பெனி எங்கே இருக்குது அப்படின்னா, நமக்கு பீச்சுக்கு பக்கத்துலேயே ஒரு 200 மீட்டர் தூரத்துலேயே தான் போட்டு கம்பெனி இருக்குது. அந்த கலர் பாருங்கள், எவ்வளோ கிளாஸியாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. சொன்ன மாதிரி உங்களுக்கு பீச்சை காமிக்கணுன்றதுக்காக தான் நான் பீச்சும் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இதுதான் melmidalam அந்த ஏரியா. அங்கேருந்து போட்டு கம்பெனி பார்த்திங்கன்னா ஒரு 200 மீட்டர் பக்கத்துலேயே இருக்குது. அழகாக அவங்க யாருமே ஃபேனை யூஸ் பண்ண தேவையில்லை. ஏன்னா அவ்வளோ காத்தோட்டமாக தென்னை மரத்துக்கு கீழே கம்பெனி இருக்குது.
பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் போட்டு கம்பெனிக்கும் கடலுக்கும் எவ்வளோ கிட்ட இருக்குன்றதை உங்களுக்கு கிளியராக காமிச்சிருப்பேன். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் போட்டோட மேல் டெக் ஃபிக்ஸிங். இப்போ அண்ணன் அந்த மேல் டெக் ஃபிக்ஸிங் தான் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ ஒரு வேலை பார்க்குறது வந்து இற தொட்டின்னு சொல்லுவோம். மீன் கடலில் உயிரோடு வச்சுருக்கிறது இந்த தொட்டி தான் நமக்கு தேவை. பக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல்லாம் கொண்டு போகிறதுக்கு பாக்ஸ் மாதிரி நமக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம என்னென்ன பாக்ஸ் எங்கே வேணுன்றது முன்னாடியே சொல்லிட்டுனா அழகாக நமக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க முன்னாடியே அதே அளவில். இதுதான் நான் சொன்ன அந்த பாக்ஸ். நமக்கு கடல் கொண்டு போகிற சாதனங்கள்லாம் எங்கே வைக்கணுன்றதுக்காக நாமளே டிசைன் பண்ணுற பாக்ஸ் தான். எந்தெந்த பாக்ஸ் எங்கே வேணுன்றதை நம்ம சொன்னோன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க நமக்காக செஞ்சு கொடுக்குறாங்க. அது என்ன சைஸில் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ஃபைனலாக அந்த பாக்ஸ்லாம் வச்ச அப்புறம் போட்டோட ஓவரால் வியூ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கொஞ்சம் நீட்டாக சூப்பராக கிடைக்கும். நீங்கள் அதுதான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. Thank you friends, இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எனக்காக செலவழித்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.